அஸ்ஸலாமு அலைக்கும். மலரின் மணம் வந்து மாணவி பிறந்த மகிமைதனை சொல்லுமே. இந்த புவியில் அருள் வீசும் ரபியுல் அவள் மாதம் புகழை பாடி செல்லுமே. மலரி மணம் வந்து மாணவி பிறந்த மகிமைதனை சொல்லுமே. இந்த புவியில் அருள் வீசும் ரபியுல் அவள் மாதம் புகழை பாடி செல்லுமே. கருவில் உருவாகி அருவின் பொருளாகி கருணை வடிவானதே. வளர்மதியின் நிறைவாகி மக்கா நகர் தன்னில் பிறந்த ஒளி வெள்ளமே. எங்கும் நிறைந்த ஒளி வெள்ளமே. நீதி நிலை நின்று ஆதி மறை தந்த ஜோதி கலையாரமே, ஜோதி கலையாரமே. மறை ஓதி தினமேதி நின்ற போதித்த மெஞ்ஞானமே, போதித்த மெஞ்ஞானமே. மறை ஓதி தினம் தீனை மேதினில் தந்த போதித்த மெஞ்ஞானமே. அண்ணல் நபி என்று சொன்னவாய் என்றும் அமுத நிலை காணுமே, என்றும் அமுத நிலை காணுமே. தினம் என்னும் உள்ளம் அதில் மின்னும் சுடரான கண்ணின் மணிநாதரே, கண்ணின் மணிநாதரே. தினம் என்னும் உள்ளமதில் மின்னும் சுடரான, தினம் என்னும் உள்ளமதில் மின்னும் சுடரான கண்ணின் மணிநாதரே. எங்கள் மனதில் நிறைந்து வாழும் நபிகள் நாயகமே, உங்கள் தியாகம் கொஞ்சம் கொஞ்சம் நினைத்தால் நெஞ்சம் உருகிடுமே. அல்லாஹ் வழங்கிய அருட்கொடையான அன்பின் தாயகமே, உங்கள் அழியா புகழை பாடிடும் போது இறையருள் இறங்கிடுமே.
வான்மறை தன்னை வாங்கி தந்த வள்ளல் நாயகமே, வானகம் சென்று இறைவனை கண்டு திரும்பிய பூமுகமே, இந்த நாடு நகரமும் ஊரு உலகமும் உங்கள் வாழ்க்கையை மறவாதே, எங்கள் மனதில் நிறைந்து வாழும் நபிகள் நாயகமே, உங்கள் தியாகம் அனைத்தும் கொஞ்சம் நினைத்தால் நெஞ்சம் உருகிடுமே. இறைவனே புகழும் நபியே, இணையில்லா முன்மாதிரியே, மனிதருள் இதை யாரும் மறுப்பாரோ? இருளையே விரட்டிய நபியே, அருளையே வழங்கிய நபியே, கூறுவீர் சலவாத்தை நாளும். மனதிலே இறைவனை நாடி எமக்காக இறையிடன் வேண்டி மனதிலே துன்பம் துயரம் தாங்கி காசிம் நபி, யாசிம் நபி, நீதி நபி, ஜோதி நபி, ரகுமத்தில் யா ரசூலே யா முஸ்தபாவே, எங்கள் மனதில் நிறைந்து வாழும் நபிகள் நாயகமே, உங்கள் தியாகம் கொஞ்சம் நினைத்தால் நெஞ்சம் உருகிடுமே. கார்மேகம் குடையாய் வருமே, கஸ்தூரி மணமே தருமே, பூமியில் நபி நீங்கள் வரும்போது மாதவ தூதரை தேடி மன்னவர் வந்தார் கோடி, மார்க்கமாம் இஸ்லாம் தன்னை நாடி. அவ்வள் நபி, ஆகிர் நபி, ராகி நபி, ராத்தின் நபி, எல்லோர்க்கும் பொதுவாய் வந்த யா முஸ்தபாவே, எங்கள் மனதில் நிறைந்து வாழும் நபிகள் நாயகமே, உங்கள் தியாகம் தன்னை கொஞ்சம் நினைத்தால் நெஞ்சம் உருகிடுமே. அல்லாஹ் வழங்கிய அருட்கொடையான அன்பின் தாயகமே, உங்கள் அழியா புகழை பாடிடும் போது இறையருள் இறங்கிடுமே. வான்மறை தன்னை வாங்கி தந்த வள்ளல் நாயகமே, வானகம் சென்று இறைவனை கண்டு திரும்பிய பூமுகமே, இந்த நாடு நகரமும் ஊரு உலகமும் உங்கள் வாழ்க்கையை மறவாதே, எங்கள் மனதில் நிறைந்து வாழும் நபிகள் நாயகமே, உங்கள் தியாகம் தனைத்தும் கொஞ்சம் நினைத்தால் நெஞ்சம் உருகிடுமே. அஸ்ஸலாமு அலைக்கும்.